Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சம்பா மாவில் புட்டு பார்க்க போகிறோம். அதாவது சம்பா புட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இதுக்கு இன்றைக்கி நம்ம சம்பா அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெந்நி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கப்பவே தான் நம்ம ஊற்றணும். வெந்நி சூடாக இருக்க வெந்நியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா உதிரி உதிரியாக வரணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சூட்டோடு பிசைஞ்சாதான் மாவு நல்லா வேகும். இப்போ இதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. மாவு எல்லாமே நல்லா வெந்நிலே கொஞ்சம் வெந்துடணும். அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி சேர்த்து சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பச்சரிசி மாவுலையும் நம்ம செய்யலாம். இது சம்பா அரிசி மாவு. இன்னும் நல்லா மாவை தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி நல்லா செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புட்டுக்குழலில் சேர்த்துக்கலாம். புட்டுக்குழலில் அச்சு போட்டுக்கோங்க. இதை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே நல்லா போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ணுற வரைக்கும் நம்ம அவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா புட்டு மாவையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இடையில தேங்காய் சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதியில் தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கலாம். இல்லை கடைசியிலனாலும் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நம்ம நீராவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை மூடியாச்சு. ஏற்கனவே நம்ம வெந்நீர் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 10 நிமிஷத்தில் புட்டு நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வெந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த மேலே இருக்கிற ஹோல்லேருந்து ஆவி வரும். அந்த மாதிரி ஆவி வந்துடுச்சு அப்படின்னா புட்டு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு, எடுத்துக்கலாம். புட்டு எடுக்கிற கம்பு வச்சு நம்ம புட்டை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரண அரிசிலையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம உதுத்து விட்டுக்கலாம்.
புட்டு நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அரிசி மாவுலையும் செய்யலாம். இது அரிசி மாவில் உள்ளது. அதில் இதே மாதிரி இதே மெத்தட் தான் நம்ம பண்ணணும். அரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து, பச்சரிசி மாவு இது, உப்பு சேர்த்து வெந்நீ நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற வெந்நியை நம்ம சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வெந்நீ சேர்த்துக்கலாம். வெந்நீ சேர்த்து இதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வெந்நீ சேர்த்து பிணைஞ்சாதான் புட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா வேகாமல் இருக்கும். கை சூடு பொறுக்கிற அளவு வெந்நீ சூடு வச்சுக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி புட்டுக்குழலில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. புட்டு மாவு சேர்த்து அப்புறம் இடையில கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் நம்ம சேர்த்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் இடையில தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு நம்ம லாஸ்ட்லேயும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து மூடி வச்சுக்கலாம். நல்லா உள்ளே அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் புட்டு உடையாமல் கிடைக்கும். இப்போ திரும்பியும் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு கடைசியில் நம்ம தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம நீராவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்நி கொதித்ததும் நம்ம அதை மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். மேலே இருக்கிற ஹோலில் நமக்கு புகை வரையும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். புட்டு நல்லா வெந்துடும். பாருங்கள், அதுலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். Thank you.